வணக்கம் நேர்களே. 27ஆம் தேதி 10ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, சுப செய்திகள் உங்களை வந்தடையும். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் உண்டு. மேல் அதிகாரிகளுடன் சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். சக ஊழியர்களிடம் விட்டு கொடுப்பு அவசியம். உங்கள் சொந்த கருத்துக்களை பிறர் மேல் திணிப்பதை தவிர்த்து விடுங்கள். விட்டு கொடுப்பே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். இடபராசி நேர்களே, மனதைரியம் தேவை. தடைகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. தலையீடுகளை தவிர்க்க முடியாது. வீண் விமர்சனங்களுக்கு உள்ளாக வேண்டிய சூழல் தென்படுகிறது. எனினும் கவலை கொள்ளாதீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கமே. மிதுன ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் பயக்கக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேர்களே, மனதைரியம் தேவை. தைரியத்துடன் செயலாற்றுங்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். எடுத்த முடிவில் தைரியமாக இருங்கள். உங்கள் சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். சிம்மராசி நேர்களே, முயற்சிகள் வெற்றி தரும். கனவுகள் நனவாவதற்கான சூழல் தென்படுகிறது. தன்னம்பிக்கை தேவை. தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேர்களே, உங்களின் நீண்டகால கனவுகள் நனவாகும். எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் உங்களை வந்தடையும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். கடன் பிரச்சனைகளை தீர்வதற்கான சூழல் தென்படும். இன்றைய நாள் உங்களுக்கு யோகம் நிறைந்த நல்ல நாள். துளாராசி நேர்களே, வீண் பெருமையை தவிர்த்து விட்டு கொடுப்புடன் செயலாற்றுங்கள். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி தரும். அவசர முடிவுகள் வேண்டாம். வீண் கோபத்தால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது. எனவே பொறுமை அவசியம். விருச்சிக ராசி நேர்களே, வெற்றி தரக்கூடிய சூழல் தென்படுகிறது. மனதைரியம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். அந்நியோர் விடயங்களில் தலையிடாதீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தனுசு ராசி நேர்களே, மனதைரியம் அதிகரிப்பதற்கான சூழல் தென்படுகிறது. தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. அவதானம் தேவை. வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். இன்றைய நாள் பொறுமை அவசியம். மகர ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வெற்றிகள் தரக்கூடிய சூழல் உருவாகும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கும்பராசி நேர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வெற்றிகள் உங்களை வந்தடையும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். எனினும் அவசர முடிவுகளால் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாக்குவாதங்கள் வேண்டாம். விட்டு கொடுப்பே வெற்றி என்பதை உணருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய சூழல் உருவாகும். மீனராசி நேர்களே, தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றி காண்பதற்கான சூழல் தென்படுகிறது. அதிக முயற்சியுடன் செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான நல்ல நாளாக இருக்கும். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள்.